வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பகுதியிலேருந்து உங்கள் பட்டு விவசாயி பிரதாப் பேசுகிறேன். இப்போ நம்ம எல்லாம் குடும்பத்தோடு எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, அதாவது நம்ம குடும்பம் சொன்னது நம்ம பட்டு வளர்ச்சி விவசாயிகள் அனைவரும் தான். இப்போ எல்லாரும் எங்கே கிளம்பியாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாக்கி சென்டரை விசிட் பண்ணுறதுக்காக எல்லா விவசாயிகளும் சேர்ந்து ஆஃபீஸர்களும் சேர்ந்து கிளம்பியாச்சு. ஒரு டூரிஸ்ட் மாதிரி பழனியில் இருக்க பழனியை சுற்றி உள்ள அனைத்து சில்க் ஃபார்மரையும் அதே மாதிரி ஜாக்கி சென்டர்காரங்களையும் பார்க்குறதுக்காக நம்ம விவசாயிகள் அனைத்தும் கிளம்பியாச்சு. கிளம்பி அங்கே போய் நிறைய விஷயங்களில் எல்லா விஷயங்களையும் அவங்களும் சொன்னாங்க, நம்மளும் நம்மளோட கருத்துக்களையும் சொன்னோம். முடிஞ்சளவு அவங்களும் கரெக்ட் பண்ணி நம்மளுக்கான ஜாக்கி சென்டர்லேருந்து வர்ற ஜாக்கி புழுக்களை வந்து கரெக்ட் பண்ணி கொடுக்கறதா சொன்னாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மில்லுக்கு போயிருந்தோம், ஸ்பின்னிங் மில்லுக்கு போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நம்மகிட்டருந்து வாங்கிட்டு போகிற கூடை எப்படி நம்ம இந்த மாதிரி நூலாக எப்படி கொண்டு வராங்க அப்படின்றதுக்கு போய் பார்த்தோம். அங்கே போனதில் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிச்சு. நம்ம போன நேரம் பார்த்திங்க அப்படின்னா லேபர் எல்லாமே வெளியில் போயிட்டாங்க, ஒர்க்கு முடிஞ்சு. அங்கே உள்ள ஃபீல்டு ஆஃபீஸர் கொஞ்சம் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணி சில விஷயங்களை அவருக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் நம்மக்கிட்ட சொன்னார். இந்த மாதிரி இந்த புழுக்களை வந்து பட்டுக்கூடுலேருந்து எடுத்து நீட்டிட்டு அதை எப்படி பட்டு நூலாக மாற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பெரிய விஷயமே என்னென்னா அதோட எண்டு நூல் தான் கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயமாமா. அதை கண்டுபிடிக்கிறது இந்த பச்சை கலர் ட்ரேயில் போட்டு அந்த கூடுகளை போட்டு அந்த கூடுகளில் இருக்க கம்பியின் மூலமாக வந்து அந்த நுனிப்பகுதியை வந்து கண்டுபிடிச்சி கொடுக்குமாமா. அந்த கண்டுபிடிச்சி கொடுத்ததுக்கப்புறம் அந்த பாப்பினில் வந்து மேலே வந்து சுற்ற ஆரம்பிப்பாங்க. நம்ம கேட்டோம், ஏன் இந்த ஓட்டை போட்ட கூடு, கரைக்கூடு இந்த மாதிரி கூடுகள்லாம் வந்து ஏன் எடுக்க மாட்றாங்க வைக்க மாட்றாங்கன்னு சொல்லி சில கேள்விகள்லாம் கேட்டோம். ஸோ அதுக்கான பதில்களும் அவங்க நிறையா சொன்னாங்க நண்பர்களே. ஒரு பட்டு விவசாயிகளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து போய் பார்த்ததில் சில விஷயங்கள் பிளாங்காக இருந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் வெளிவட்டமாக கொஞ்சம் வெளியே தெரிய வந்துச்சு. ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும் இந்த டூரு. அப்படியே போயிட்டு அங்கே உள்ள முருகன் கோயிலுக்கும் போயிட்டு விசிட் பண்ணிவிட்டு வந்தாச்சு நண்பர்களே. ரொம்ப ஒரு டூ டேஸ் டூர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஜாலியாக தான் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி கஷ்டப்பட்டு அவங்க எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ரீல் இதுக்கு பின்னால் என்ன விஷயங்கள் நிறைய இருக்குதுன்னு சொல்லி அவங்களும் கஷ்டங்கள் இருக்குதுன்னு சொல்லி நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வாங்கிட்டு வர கூடுகளில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சு வந்த உடனே பார்த்திங்கன்னா ஹாட் ஏர் கொடுத்து அதில் இருக்க புழுக்கள் எல்லாமே வந்து சாகடிச்சிருவாங்களாமா. அதோட வளர்ச்சியை வந்து தடை பண்ணிடுறாங்க. அதுதான் ஃபஸ்ட்டு ப்ராசஸே இதில். அதுக்கப்புறம் நம்ம பிரித்து போடும்போது பார்த்திங்கன்னா வெட்டிக்கால்லேருந்து நூல் நூலாக இருக்கும் அந்த கூடை சுற்றி. அந்த கூடை எல்லாமே நூலை நூலை எல்லாமே வெளியில் வந்து எடுத்து உரிச்சிருவாங்க. உரிச்சதுக்கப்புறம் அதுக்கு ஒரு தனி மிஷினும் வச்சுருக்காங்க. ஸோ உரிச்சதுக்கப்புறம் தான் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் ரீலிங் யூனிட்டுக்கே போகுது. சரிங்களா? அந்த மாதிரி போயிட்டு அவங்க வந்து என்ன குவாலிட்டியில் நூல் வேணுன்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து பாபினில் வந்து சுற்ற ஆரம்பிக்கிறாங்க நண்பர்களே. சுற்றி எடுத்தது எல்லாம் எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வெயிட் கணக்கில் நூல் வந்து அவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. பார்த்தீங்க அப்படின்னா ஏழுக்கு ஒன்று ஆறுக்கு ஒன்றுன்ற ரேஷியோ தான் இருக்குது. அதாவது ஆறு கிலோ கக்குன் போட்டோம் அப்படின்னா ஒரு கிலோ நூல் எடுக்கலாம், ஓகேங்களா? சில இடத்துல ஏழு கிலோ கக்குன் போட்டோம்னா ஒரு கிலோ நூல். ஸோ இந்த ப்ராசஸ்னால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேட்டு வந்து டிஃபர் ஆகுதுன்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த லேபர், இதில் வேலை பார்க்குற லேபர் டிஃபிகல்ட்டெலாம் வந்து ரொம்பவே ஹார்ட்னஸ் தான் சொல்ல முடியும். இதில் என்னாச்சு அப்படின்னா இதில் வேலை பார்க்குற லேபர் பார்த்திங்க அப்படின்னா கண்டினியூஸாக வேலை பார்த்துட்ருக்காங்கன்னா அவங்களால வேலை பார்க்க முடியல, வெளியில் போகிறாங்க, இதை விட்டு வெளியிலே போகிறாங்க அப்படின்னா திருப்பி ஒரு லேபரை கூப்பிட்டு டக்குன்னு வேலை பார்க்க முடியாது. அவருக்கு கைடன்ஸ் பண்ணணும். முக்கியமாக கைடன்ஸ் பண்ணி அவரையும் ஜீரோ லெவல்லேருந்து நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜுக்கு கொண்டு வந்தால் மட்டும்தான் அந்த மிஷினை ஆப்ரேட் பண்ண தெரியும். இதில் பார்க்குறீங்கன்னா வேலை பார்க்குற மிஷின் பார்த்திங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் மிஷின் தான். அந்த நூல் கட்டாகும் பார்த்தீங்களா, நூல் கட்டாகும்போது எடுத்து வந்து கரெக்டாக ஃபிட் பண்ணுறது. இதில் ஸ்பீடு தான், ஸ்பீடு தான் முக்கியம். மிஷின் வேகத்துக்கு இங்கே உள்ள லேபர் வேலை செய்யணும். ஸோ அப்படி வேலை செஞ்சால் மட்டும்தான் முதலாளிகளுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும்ன்ற விஷயமும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதுக்கு பின்னால் நிறைய ப்ராசஸும் இருக்குது, சரிங்களா? ஸோ நம்மளால் எவ்வளோ தரமான பட்டுக்கூடுகளை கொடுக்க முடியுமோ அவ்வளோ தரமான பட்டுக்கூடுகளை நம்ம அனைத்து விவசாயிகளும் கொடுப்போன்றதை நம்ம உறுதிமொழி எடுத்துக்கிடுவோம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ரேட்டு ரேட்டு ரொம்ப பிரச்சனை விவசாயிகளுக்கு இடையே பார்த்திங்க அப்படின்னா. ஸோ அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதா சொல்லி முடிஞ்ச அளவு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு ரேட்டு கொடுத்தா தான் நம்ம இந்த தொழிலில் நம்ம நிரந்தரமாக நிற்க முடியும். நம்மளை சார்ந்து தான் அவங்களும் இருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தரமான பொருட்களை அவங்க கொடுக்க சொல்லி அவங்க சைட்லேருந்து வலியுறுத்தியிருக்காங்க. நம்ம ஜாக்கி சென்டரை வலியுறுத்தியிருக்கோம், எங்களுக்கு தரமான எண்ணிக்கையில் தரமான புழுக்களை வந்து முறையான முறையில் வந்து கொடுக்க சொல்லி. ஸோ இவை அனைத்துமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டான முறையில் நடந்தால் மட்டுமே தான் அனைவரும் நலமுடன் வாழ முடியும்ன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டோம். இதில் யார் எங்கே தப்பு பண்ணாலும் அடி வாங்க போகிறது விவசாயம், விவசாய சார்ந்த சில விஷயங்களும் தான். வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை புது புது தகவல்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மேலும் விவரங்களுக்கு என்னுடைய எண்ணை தொடர்பு கொண்டீங்கன்னா சில விஷயங்கள் பகிரலாம். நன்றி, வணக்கம்.